இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது திருமுழுக்கு யோவானின் பிறப்புச் செய்தி அவரது தந்தை செக்கரியாவுக்கு அறிவிக்கப்படுவதை குறித்து நாம் வாசிக்க கேட்கிறோம். அனுதினமும் ஆண்டவரின் இல்லத்தில் பணி செய்தாலும் ஆண்டவரின் இல்லத்தில் வானதூதரை சந்தித்து மங்களகரமான செய்தியை கேட்டபோதும் கூட செக்கரியாவின் உள்ளத்தில் ஐயம் இருந்தது. அதன் விளைவாக அவரது நா கட்டப்பட்டது என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் வாயிலாக நாம் அறிந்து கொள்கிறோம். பல நேரங்களில் நமது வாழ்வில் பலவிதமான நன்மைகளை செய்கிற கடவுளின் உடனிருப்பை நாம் உணரத் தவறி போகின்றோம். அப்படி உணரத் தவறிய தருணங்களை நினைவு கூர்ந்து நம் வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ளவும் ஆழமான நம்பிக்கையோடு ஆண்டவர் காட்டுகிற பாதையில் பயணிக்கவும் இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.